இந்த இல்லத்திலே அப்பம், தண்ணீர், எண்ணெய் என்றும் குறைவில்லாமல் இருக்கட்டும். அநேக நூறு மக்களுக்கு அனுதினம் ஆகாரம் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஐயம்மாளுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து அநேக ஆயிரம் மக்களுக்கு இந்த பகுதியில் நிறைவாய் இருக்கக்கூடிய ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, இந்த சீரான நேரத்தை தந்தீரே, அதற்கு உமக்கு நன்றி. வாழ்த்த வந்திருக்கிற மக்கள், உறவுகள், விசுவாச பிள்ளைகள், நட்புகள், ஆண்டவரே கர்த்தாவே, எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கின்றேன். தேவ நாமமே மகிமைப்படுவதாக, தேவராஜ்யம் கட்டப்படுவதாக. பூமியிலே உமக்கு உம்முடைய மகளுக்கென்று ஒரு வீட்டை மட்டும் ஆயத்தம் பண்ணி கொடுத்ததற்காக நன்றி. இந்த இல்லத்திற்கு விரோதமாய் எழும்பக்கூடிய சத்துருக்கள், சதிகள், துரோகிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் உம்முடைய மகளோடு கூட இருக்கட்டும். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னீரே, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். இந்த இல்லத்திலிருந்து அநேக ஆயிரம் ஆயிரமான காரியங்கள் நிறைவேற நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கின்றேன். வலது புறமும் இடது புறமும் ஆண்டவரே உம்முடைய மகள் பெருக கிருபை செய்யும். பிள்ளையாண்டார்கள் வளர்ந்த அநேக பாழாப்போன காரியங்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாய் உருவாக்கத்தக்கதான அபிஷேகத்தை பிள்ளையாண்டார்களுக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கின்றேன். இந்த இல்லம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பரத்திலிருந்து நீர் கரத்தை நீட்டி தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே, இன்னும் ஆசீர்வதியும். மகிமையின் மேல் மகிமை ஆண்டவரை பிரகாசிக்க நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கின்றேன். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கூட்டம் இந்த ஊரிலே நடமாடுகிறபடியினால் உமக்கு நன்றி. அவருடைய தேவதூதர்கள் உலாவி வருவார்களாக. பரிசுத்தாவியானவர் நிறைந்திருப்பீராக. இதோ உன்னை வாலாக்காமல் தலையாக்குகின்ற வாக்கு நிறைவேறுவதாக. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்கிற வார்த்தை நிறைவேறட்டும் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே கர்த்தாவே, உள்ளுள்ள இடங்களிலே இவர்களை நீர் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகளில் நடத்தி ஆண்டவரே எல்லா விதமான பொக்கிஷத்தையும் புதையலையும் தீர்க்காயுசையும் தெய்வ பலத்தையும் தந்து மக்களை ஆளாக்குவீராக. உலகமே திரும்பி பார்க்கத்தக்கதான விதத்தில் இந்த பகுதியில் உள்ள நம்முடைய மக்கள் பிரகாசமாய் இருக்கட்டும். விசேஷமாய் ஐயமாடு இல்லமும் ஆண்டவரே கர்த்தாவே வாழ்க்கையும் ஆண்டவரே நட்சத்திரங்களை போல பிரகாசிக்க மகிமையாய் இருக்க நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கின்றேன். ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே.
நீங்க உள்ள வந்து போட்டோ எடுங்களா? எங்க போறீங்க?
உள்ள போ, உள்ள போய் நின்று அங்கிருந்து போய் எல்லாம் தெரியும்.
ஐயா.
சரி சரி, ஃபேனை போட்டு விட்டு.